மாமா, நீங்கள் எப்போ மாமா வந்தீங்க? அம்மா, மாமாக்கு காஃபி ஏதாச்சும் கொடுக்கலாம்ல? பாவம், அவர் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து களைப்பாக வந்திருப்பாரு, ஏதாச்சும் போட்டு கொடு.
குகன், நீ உண்மையிலே ரொம்ப தங்கம். நான் உன்னை ஹாஸ்பிட்டல்ல அந்த பேச்சு பேசியும் நீ இங்க வந்து என்னை உபசரிக்க சொல்ற. உன்னோட மனசு யாருக்குமே வராது. இத போய் தப்பா புரிஞ்சுட்டு உன்னை என்னென்னமோ பேசிட்டேன். என்னை மன்னிச்சிரு குகன். உன்னை மாதிரி ஒரு நல்ல பையன் இந்த உலகத்துல இருக்கவே மாட்டான். நீ எனக்கு மச்சானா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் குகன்.
மாமா, அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. நான் தான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையாக வந்தேன். பிரியாவை மட்டும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. அத்தையும் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. என் மேலே தான் மாமா தப்பு. நான் இனிமேல் பிரியாவை வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன் மாமா. நீங்கள் சந்தோஷமா இருங்க.
குகன், இப்பதான் எங்க அம்மாட்ட பேசுனேன். நீ தான் உன் உயிரை காப்பாத்துனேன்னு சொன்னாங்க. உன்னை போய் நான் அப்படி நினைப்பேனா? நான் ஏதோ தெரியாதனமா பேசிட்டேன் குகன், மன்னிச்சிரு. நீ எங்க கூட இருந்தாதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். தயவு செஞ்சு வா, நம்ம எல்லாரும் போய் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்.
இல்லை மாமா, நான் வந்தால் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்குது. எனக்கு வரவே பிடிக்கல மாமா. விட்டுருங்க, நான் நானாகவே இருந்துட்டு போகிறேன். பிரியாவும் அத்தையும் சந்தோஷமாக இருக்க சொல்லுங்க, அதுவே போதும். நான் வந்தால் உங்களுக்கும் இடைஞ்சல் மாமா.
நான் தான் சொல்றேன்ல, எனக்கு நீ இடைஞ்சல் கிடையாது. நீ எங்க அம்மாவோட உயிரை எப்படி காப்பாத்திருக்கேன்னு எங்க அம்மா சொன்னாங்க. உன்னை போய் எப்படி நினைச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிரு குகன்.
பரவாயில்ல மாமா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும். நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து என்கிட்ட இறங்கி பேசுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. நான் நினச்சிட்டே இருந்தேன் இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமோன்னு. கடவுள் கரெக்டான நேரத்தில் உங்கள் மனசை மாற்றிருக்காரு. இனிமேல் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். அம்மா எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கலாம் மாமா. அப்போ தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்.
கண்டிப்பா குகன், நீங்க இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நீங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. நம்ம அங்க எல்லாம் ஒன்னா இருந்து ஜாலியா இருக்கலாம். என்ன, இனிமேலு எந்த பிரச்சனையும் யாருமே பண்ண வேண்டாம். நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அம்மா, பாட்டி, உங்கள்கிட்டயும் நான் நிறைய வார்த்தையை விட்டுருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க. இனிமேல் நம்ம நிம்மதியா வாழலாம். நீங்க ஆஸ்பத்திரிக்கு வாங்க, அம்மாட்ட நான் பேசுறேன். அம்மா நிச்சயம் உங்களை ஏத்துப்பாங்க. இனிமேல் நம்ம அங்க நிம்மதியா இருக்கலாம்.
நாங்களும் உங்களை ரொம்ப காயப்படுத்திருக்க மாதிரி பேசியிருக்கோம் மாப்பிள்ள. எங்களையும் மன்னிச்சிருங்க. இனிமேல் அந்த மாதிரி நடக்காது. நம்ம நிம்மதியாக வாழலாம் மாப்பிள்ள. என்னையும் மன்னிச்சிருப்பா. என்னை அறியாம நிறைய வார்த்தையை பிள்ளைகள்கிட்ட கொட்டி தீர்த்திருக்கேன். என்னையும் மன்னிச்சிரு. இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
விடுங்க விடுங்க, மன்னிப்பு கேட்டதெல்லாம் போதும். இதுக்கு மேல மன்னிப்புங்கிற வார்த்தை யார் வாயில இருந்து வர வேணாம். நம்ம பேசாம நிம்மதியா வாழலாம். சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போய் அம்மாவை பார்ப்போம்.